ஹாய் ஹலோ கைஸ், என்னடா ரொம்ப நாளாக லென்த்தான வீடியோவே போடலையே அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாம், அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில ரீசன் இருக்குது. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம guppy ஃபிஷ்ஷை ஆப்வியஸ்ட்டாக தான் கைஸ் வளர்த்துட்டு இருந்தோம். இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ப்ரொஃபஷ்னலாக வளர்த்தலான்னு ஒரு சில ஐடியாலாம் வந்தது. அந்த ஐடியா வந்த நேரமும் என்னென்னு தெரில, நம்மளால் guppy ஃபிஷ் சைடு சுத்தமாக டைமே ஸ்பெண்ட் பண்ண முடியல. ஒரு ஒன் அண்ட் ஆஃப் மந்த் பார்த்தீங்கன்னா டைமு கொஞ்சம் டைட்டாக தான் போயிட்டுருக்கு. டெய்லி ஃபுட்டு போடுறதுக்கே டைம் சரியாக போயிடுது. மற்றபடி மெயின்டெனன்ஸ் வேலையெல்லாம் யாரா பார்த்தா அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்மளுடைய ஃப்ரெண்டு தான் இது வரைக்கும் பார்த்துட்ருக்காரு. உங்களுக்கு ஸ்டார்டிங்லேயே தெரிஞ்சிருக்கும் நாங்கள் ரெண்டு பேர் இருக்கோன்னு. நம்மளுடைய ஃப்ரெண்டு தான் இவ்வளோ நாள் மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காரு. நிறையா நியூ பேபிஸ்லாம் இறங்கியிருக்கு, ஃபீமேல்லாம் ஒரு சிலது டெத்தாக இருக்குது. இதுக்கு மேலே அப்கமிங்கில் நியூ வெரைட்டிலாம் வரப்போகுது. ஒரு மாதிரி ஒரு அப்டேட் அப்கிரேட் பண்ணிகிட்ருக்கோம் நம்மளுடைய வளர்ப்பு முறையிலேருந்து எல்லாமே கம்ப்ளீட்டாக. ஓகே கைஸ், இதனால தான் பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோலாம் டிலே ஆகுது. நான் அப்பப்போ டைம் கிடைக்கிறப்ப அப்லோட் பண்ணுறேன். ஓகே கைஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். டுடே வீடியோ எதை பற்றின்னு கேட்டிங்கன்னா, guppy ஃபிஷ் ஏன் குட்டியை சாப்பிடுது, அதுவும் அல்பினோ வெரைட்டிலாம் பார்த்தீங்கன்னா மோஸ்ட் ஆஃப் the குட்டி எல்லாமே சாப்பிட்ருது. இதுக்கான ரீசன்லாம் என்ன, இதெல்லாம் நம்ம சொல்யூஷன் கிடைக்குமா, இந்த மாதிரி கொஷினுக்கு தான் அந்த வீடியோலாம் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். உங்களுக்கு டைம் இருந்தால் இந்த வீடியோவை கண்டினியூ பண்ணுங்க கைஸ். ஓகே, காமனாக ஃபிஷ் ஹெடுன்னு பார்த்தீங்கன்னா அக்வாரியம் ஃபிஷ் ஹெடுன்னு பார்த்தீங்கன்னா எக் லே பண்ணுற ஃபிஷ்ஷும் இருக்குது, எக்கை அதாவது எக்கை டேரெக்டாக குட்டியாக ப்ரொடியூஸ் பண்ணுற ஃபிஷ்ஷும் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா எக் லே பண்ணுற ஃபிஷ்ஷை பொறுத்த வரைக்கும் அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட டைம் லைனில் பார்த்தீங்கன்னா பேரண்டிங் கேர்னு ஒன்று இருக்கும். அதாவது ஃபைட்டர் ஃபிஷ்ஷு, ஏஞ்சல் ஃபிஷ்ஷு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ப்ரீடிங் டைம் அப்போ பேரண்டிங் கேர்னு குட்டிங்களாம் நல்லாவே பார்த்துக்கும். அதுவும் போலார் பேரட்லாம் பார்த்தீங்கன்னா குட்டியை நல்லாவே பார்த்துக்கும் பேபிஸை. அதே லைவ் பியர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கிடையாது, பேரண்டிங் கேருன்னு லைவ் பியர்ஸுக்கு இருக்காது. அப்போ எப்படா லைவ் பியர்ஸ்கிட்டேருந்து பேபிஸ்லாம் எடுக்கிறது, அதெல்லாம் காப்பாற்றுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது என்னுடைய ஓன் எக்ஸ்பீரியன்ஸ் தான் கைஸ் நான் சொல்ல போகிறேன். இதுக்கு எனக்கு நல்லாவே ஒர்க் அவுட் ஆகுது, உங்களுக்கு யூஸ் ஆகும்னு நினைக்கிறேன். நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். என்கிட்ட பேபிஸ் எடுக்கிறதுக்கான சொல்யூஷன் என்னன்னு கேட்டிங்கன்னா, டெம்பரரியாக ஒன்று இருக்குது, பர்மனெண்ட்டாக ஒன்று இருக்குது. டெம்பரரியாக என்னன்னு கேட்டிங்கன்னா காமனாக எல்லோரும் யூஸ் பண்ணுறது தான் ப்ரீடிங் நெட்டு, லைட் பிளான்ட்டு, இந்த மாதிரி ஹைடிங் பிளேஸ் எல்லாத்தையுமே நம்ம ஃபிஷ் டேங்க்குள்ளே ஆட் பண்ணுறது. பர்மனெண்ட் சொல்யூஷன் என்னன்னு கேட்டிங்கன்னா, guppy ஃபிஷ்ஷை நமக்கு தகுந்த மாதிரி அடாப்ட் பண்ணிக்கிறது. அதாவது guppy ஃபிஷ்ஷை குட்டியே சாப்பிடக்கூடாது, அந்த அளவுக்கு அடாப்ட் பண்ணணும். அதை நான் எப்படி நான் வளர்ப்பு முறையில் சொல்கிறேன். இப்போ நான் காமனாக ஒரு செல்லர்கிட்டே வந்து இல்லை ப்ரீடர்கிட்டே வந்து நம்ம ஒரு guppy பேரண்ட்டை பர்ச்சேஸ் பண்ணிட்டு வரோன்னு கேட்டிங்கன்னா, அது எந்த மாதிரி என்விரான்மெண்ட்லேருந்து வந்திருக்குன்னு நம்மளால் ஜட்ஜ் பண்ணவே முடியாது. க்ரௌடான பிளேஸ்லேருந்து வளர்ந்து வந்திருக்கலாம், இல்லை ச அடல்ட்டு சைஸு செப்பரேட்டாக வச்சு வளர்ந்து வந்திருக்கலாம், இல்லை மேல் அண்ட் ஃபீமேல் செப்பரேட்டாக வச்சு கூட வந்திருக்கும். இந்த மாதிரி ஃபிஷ்ஷை நம்ம டெம்பரரி சொல்யூஷனை தான் யூஸ் பண்ணி ஆகணும். அதாவது அந்த ப்ரீடிங் பேரை நம்ம ப்ரீடிங் விடுவோம். அது ப்ரீடிங் ஆன வேட்டி நம்ம ஒன்று இது செட் பண்ணுவோம், ப்ரீடிங் பாக்ஸ் செட் பண்ணுவோம், இல்லைன்னா லைவ் பிளான்ட் ஆட் பண்ணுவோம். இந்த மாதிரிலேருந்து பேபிஸை எடுத்துடலாம். பர்மனன்ட் சொல்யூஷன் என்னென்னா, இப்போ இந்த பேரண்ட்லேருந்து வந்த பேபிஸ் எல்லாத்தையுமே நமக்கு தகுந்த மாதிரி கம்ப்ளீட்டாக அடாப்ட் பண்ணணும் கைஸ். அது எப்படின்னா, நான் பார்த்தீங்கன்னா F one, F two, F three இந்த மாதிரி ஒரு வெரைட்டிலேருந்து வர எல்லா பேட்சுமே ஒரே டேங்கில் தான் வச்சுருப்பேன். அந்த அளவுக்கு அந்த டேங்க்கு பெருசாக இருக்கணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா க்ரோத்து நல்லாயிருக்கும்.
அது எல்லாமே சின்ன சைஸ்லேருந்தே ஒரு க்ரௌடான பிளேஸில் வளர்த்துறதுனால என்ன ஆகும்னா எந்த ஒரு ஃபிஷ்ஷுமே அட்டாக் பண்ணாது. இது நான் எதை வச்சு நான் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் செப்பரேட்டாக ஒரே ஒரு ஃபிஷ்ஷை மட்டும் ஒரே டேங்கில் வச்சு வளர்த்தி பாருங்களேன். அப்புறமேட்டு ஒரு அடல்ட் சைஸ் வந்து வெட்டி நீங்கள் அதே டேங்கில் ஒரு மவுத்துக்குள்ளே போகிற guppy ஃபிஷ்ஷையும் இன்ட்ரடியூஸ் பண்ணி பாருங்கள். அதே சைஸ் உள்ள அடல்ட் சைஸ் ஃபிஷ்ஷையும் இன்ட்ரடியூஸ் பண்ணி பாருங்கள். ஒன்று அடல்ட் சைஸ் கூட சண்டை போடும், இல்லைன்னா மவுத்து ஃபிஷ், அதாவது அந்த மவுத்துக்குள்ளே போகிற ஃபிஷ்ஷை சாப்பிடும். இந்த ரெண்டு தான் நடக்கும். இதை இந்த மாதிரி பிரச்சனைலாம் வராததுனால தான் நம்ம பார்த்திங்கன்னா ஒரு க்ரௌடான பிளேஸ்லேயே வளர்த்துறேன். மோஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா guppy fish குட்டியை சாப்பிட்றதுக்கான மெயின் ரீசனே நம்ம எல்லாருமே லைஃப் ஃபீடு ஃபீட் பண்ணுவோம் guppy ஃபிஷ்ஷுக்கு. அது பார்த்திங்கன்னா நம்ம டேங்க்கில் லைஃப் ஃபீடு தான் வந்திருக்கு அப்படின்னு நினச்சி அதோடைய பேபிஸே சாப்பிடும். இதனால தான் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஸ்பேஸில் மிக்சடான சைஸில் வளர்த்ததுனால இந்த மாதிரி பிரச்சனை எல்லாமே கம்மியாகும். நான் இது வரைக்குமே இப்படி தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கும் யூஸ் ஆகும்னு நினைக்கிறேன் கைஸ். இந்த வீடியோ அவ்வளோதான் கைஸ். உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.